வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரியில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தலை துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழங்களை வழங்கினார். தமிழக முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைப்படி தமிழகம் முழுவதும் கோடை காலத்தை ஒட்டி அதிமுகவினர் பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தலை திறந்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரியில் பழையப்பேட்டை ஆட்டோ ஸ்டாண்டு நிறுத்தம் அருகில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு நகர செயலாளர் கேசவன் தலைமை வகித்தார். அதிமுக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான கே பி முனுசாமி வருகை தந்து நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழங்கள் மற்றும் நீர்மோர் ஆகியவற்றை வழங்கினார். நிகழ்ச்சியில் நகர பொருளாளர் குரு, ஊத்தங்கரை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோரஞ்சிதம் நாகராஜ், கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் காத்தவராயன், முன்னாள் மாவட்ட செயலாளர் தென்னரசு, வட்ட செயலாளர் ஸ்ரீதர், மாவட்ட பொறுப்பாளர் பொறுப்பாளர் கோவிந்தராஜு, மூர்த்தி, தம் முனிசாமி நகர் முனிசாமி, முன்னாள் நகர் நகரமன்ற உறுப்பினர் மாரியப்பன், செல்ல சீனிவாசன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் விழாவில் பங்கேற்றனர். நீர்மோர் பந்தல் வழங்கும் விழாவில் பொதுமக்களுக்கு தர்பூசணி பழம், நுங்கு, குளிர்பானங்கள், திராட்சை, வெள்ளரிக்காய் ஆகியவற்றை வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை நகர பொருளாளர் குரு செய்திருந்தார். செய்தியாளர் செல்வமுடன் மேகராஜ்.